இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட காரியத்தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, உறவினர்கள் மூலம் சஞ்சலங்கள் தோன்றி மறையும். திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியான ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். திடீர் தனவரவுகள் உண்டாகும். நீண்டகால முதலீடு குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். இறை சார்ந்த வழிபாடுகளில் ஆர்வம் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்துச் செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களால் அமைதியின்மை ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, தன வரவுகள் சாதகமாக இருக்கும். சமூகப் பணிகளில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்தில் புதுமையான சிந்தனைகள் ஏற்படும். சுப காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி இடையே புரிதல் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். மகர ராசி நேயர்களே, மனதிற்கு நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். உறவினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் வரவுகள் மேம்படும். கும்பராசி நேயர்களே, பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மீன ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். உயர்கல்வியில் கவனம் வேண்டும். ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.